ஹாய், வணக்கம், குட் மார்னிங் மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, எல்லாருக்கும் செவ்வாய்க்கிழமை இனிய காலை வணக்கம். காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சு எல்லா வேலையும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு முருகனுக்கு போய் கோயிலில் போய் விளக்கு போட்டு வந்துட்டேங்க. மத்தியானம் 1 to 2 ஒரே டைமில் நான் இப்போ ஒரு வருஷமாக முருகனுக்கு வெற்றிலை தீபம் வீட்டில் போட்டுட்ருக்கேங்க. அதனால் இப்போ வந்து பாருங்கள், சாமிக்கு வந்து பூ வச்சுக்கிட்டு இருக்கேன். முருகனை வந்து கீழே எடுத்து வச்சுட்டு, தனியாக எடுத்து வச்சுட்டு முருகனுக்கு விளக்கு போட வெற்றிலை, எலுமிச்சை பழம் எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. 12:45க்கெலாம் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேங்க. 12:45க்கு ரெடி பண்ண ஆரம்பித்தா தான் கரெக்டாக 1 மணிக்கு வந்து ஆரம்பிக்க முடியுங்கிட்டு. குலதெய்வத்துக்கு காமாட்சி அம்மன், மகாலட்சுமி தாயார், குபேரர் ஐயா, விநாயகர் அப்புறம் முருகன், அருணகிரிநாதர் ஐயா, வாராகி அம்மன் எல்லோரும் இருக்காங்க. எல்லா தெய்வத்துக்கும் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை தீபம் போடலாம் ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள், மதியம் 1 to 2. இப்போ நான் வந்து ஒரு வருஷமாக கண்டினியூஸாக வந்து எங்கே போனாலும் சரி, எங்கேயா போகணும் அப்படின்ட்டு இருந்தால் காலையில் வெள்ளன எழுந்திரிச்சு 6 to 7 வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு தாங்க வந்து போவேன். எங்கேனாலும் போவேன். பாருங்கள், வீட்டில் வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. வீட்டில் யாருமே இல்லாமல் நம்ம அமைதியாக நிம்மதியாக சாமி கும்பிட்றது அது ஒரு சந்தோஷம் இல்லையாங்க. சரி வாங்க, சாமிக்கு வந்து குளிப்பாட்டெல்லாம் என்னென்ன என்னென்ன நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா வந்து ஏதாவது வார வாரம் 3 இது வச்சுருவேங்க. இன்றைக்கி வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் பழனி போயிருந்த போதில் நான் இது வாங்கிட்டு வந்திருந்தேங்க, பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி வந்து அதை வச்சு இன்றைக்கி சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடலான்ட்டு ரெடி பண்ணிட்டேங்க. வெற்றிலை வந்து கழுவியாச்சு. வெற்றிலை வந்து கழுவி காம்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அடியில் வந்து பிளேட்டுக்கு அடியில் கோலம் போட்டிருக்கேங்க. ஏன்னா ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவணபவ எழுதியாச்சு. அதுக்கப்புறம் வெற்றிலை வந்து காம்பு கிள்ளி தட்டில் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சளில் இப்போ வந்து கொஞ்சோண்டு பன்னீரை கலக்கிக்கலாம். பன்னீரை கலக்கி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிக்கலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் வந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் சிஸ்டராக நினச்சி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், வெற்றிலைக்கு மஞ்சள் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் குங்குமம் வச்சிடலாம். குங்குமம் வச்சுட்டு நான் காலையில் எல்லாமே ரெடி பண்ணிடுவேங்க. விளக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏன்னா சாமிக்கு தண்ணி எடுத்து வைக்கிறது, எல்லா பிரசாதமும் ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அலுப்பாக இருக்கிறதுனால பிரசாதம் வந்து ரெடி பண்ண திணை மாவு வச்சுருக்கேன். திணை மாவு ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி அது பண்ண முடியலை. அதனால் பஞ்சாமிர்தம் இருந்தது, பழனிக்கு போன பஞ்சாமிர்தம். இதை விட என்னங்க வேணும் முருகனுக்கு? அதனால் பஞ்சாமிர்தம் வந்து பிரசாதமாக வச்சிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் விளக்குக்கு வந்து விளக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சாச்சு. பாருங்கள், நல்லாயிருக்கா? நல்லா இருக்கிற ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அதுக்கப்புறம் விளக்கு எடுத்து நடுவில் வச்சாச்சுங்க. ஏன்னா இப்போ வந்து அதுக்கு பூ போடலாங்க. விளக்குக்கு பூ போடல, மல்லிகைப்பூ கிடைக்கலங்க. எங்கள் ஊர் மல்லிகைப்பூ கிடைக்கல. அதனால் செவந்தி பூ இருந்தது. அதை வந்து நல்லா சுற்றி அந்த இலையில போட்டு வச்சுட்டேங்க. வெத்தலையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், முருகனுக்கு வந்து இப்போ வந்து மஞ்சளில் மஞ்சள் கலக்கி தண்ணியில் கலக்கி மஞ்சளில் அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. அபிஷேகம் பண்ணியாச்சு பாருங்கள். மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் வந்து பஞ்சாமிர்தம் மூணுமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மஞ்சளில் குளிப்பாட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பூ போட்டு பத்தி காட்ட வேண்டியதாங்க. பத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னீர் இது உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் என்னன்னாலும் பண்ணலாம். பன்னீர், குங்குமம், சந்தனம், என்ன இது பழம் இருந்துச்சுன்னா பழ வகைகள் வச்சு பண்ணலாம். மாதுளம்பழம், பால், தேன், தயிர், நெய் எல்லாமே பண்ணலாங்க. அவங்கவுங்க இஷ்டம்தான், என்ன வேணால் பண்ணலாம். இன்றைக்கி நான் 3 பண்ணேங்க. பன்னீர் ஊற்றியாச்சு. பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணியாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக இது பண்ணியாச்சு. பூ போட்டு பத்தி மறுபடியும் பத்தி காட்டணுங்க. பத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தனியாக அந்த பிரசாதம் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து அந்த முருகனை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி ஊற்றி நல்லா அந்த முருகனை கழுவிக்கலாம். அபிஷேகம் பண்ணியாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் முருகனை கும்பிட்றீங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. இதை விட என்ன வேணுங்க? நான் நினைக்கவே இல்லை பஞ்சாமிர்தம். அதுக்காகவே இத்தனை நாள் நான் அதை ஓப்பன் பண்ணாமே வச்சுருந்தேன். சண்டே வந்து போனோம் பழனிக்கு. அதை ஓப்பன் பண்ணவே நேரமே இல்லை, டைமே இல்லை, அதுக்கேற்றாப்புல தான் இருக்குது. அதனால் சரி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணால் தான் ஓப்பன் பண்ணணும் போல் இருக்குதுன்னு நினச்சிட்டு அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பஞ்சாமிர்தத்தால் முருகனுக்கு, வேலுக்கு, அங்கே பழனியில் வாங்கின வேல் பாருங்கள், நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுதான் புதுசு. அது இது வந்து ஏற்கனவே நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஒரு சிஸ்டர்கிட்ட வாங்கினேன். ஏன்னா அது வஜ்ரவேல் இருக்குது, வஜ்ரவேலுக்கும் பண்ணியாச்சு, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணியாச்சு. இதை விட என்னங்க வேணும் சந்தோஷம் சொல்லுங்கள். என்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துட்டாலே எனக்கு மனசு வந்து அவ்வளோ திருப்தியாக அவ்வளவு சந்தோஷமாக இருக்குங்க. அது முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அதை தீபாராதனை காட்டி போட்டாலே அன்றைக்கி வந்து நல்ல வைபாக பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா அதை வந்து பஞ்சாமிர்தம் வந்து நல்லா இருந்துச்சுங்க. அதை வந்து நல்லா கழுவியாச்சு. ஏன்னா இருந்தால் இரும்பு வந்துடுது, அதனால தான் நல்லா கழுவிட்டு ஏன்னா ஒரு துணி எடுத்து தொடச்சி அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டியதான் சாமிக்கு, வேலுக்கு, அப்புறம் இன்னொரு முருகன் இருக்கார் அவருக்கு, அதுக்கப்புறம் வஜ்ரவேல் இருக்காங்க அவங்களுக்கு, எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணி அவங்களுக்கு பூ வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்ற வேண்டியதான். விளக்கு ஏற்றிட்டு தீபாராதனை காட்ட வேண்டியதான் அது வேலை. பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ தான் நான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருமே எனக்கும் ஆதரவு கொடுங்க மக்களே. உங்கள் வீட்டில் ஒரு சிஸ்டராக நினச்சி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு அதையும் சொல்லுங்கள். ஏதாவது வீடியோவில் குறைகள் இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து பிரசாதமாக ஆப்பிள் இருந்ததுங்க, பஞ்சாமிர்தம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் வச்சுருக்கேன், ஒரு லெமன் ஒரு கனி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மனுக்கு ஒரு விளக்கு வச்சாச்சு. முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு அது அங்கேயும் விளக்கு வச்சுட்டேங்க பாருங்க. விளக்கு ஏற்றியாச்சு. அவ்வளோதாங்க. சாமி கும்பிட வேண்டியதான். எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகுங்க இதெல்லாம் ரெடி பண்ணி முடித்து சாமி கும்பிட்றதுக்கு 1 ஹவர் ஆகுங்க. அப்புறம் சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டியாச்சு. காட்டிட்டு நல்லா நம்ம வேண்டுதலை வந்து முருகன்கிட்ட சொல்லி வேண்டிக்க வேண்டியதான். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், திருப்தியாக மனசு திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்கள். வாங்க அடுத்து வந்து நம்ம முடிச்சாச்சுன்னா வந்து ஏதாவது ஒரு முருகனுக்கு பிடிச்ச திருப்புகழோ ஏதாவது ஒன்று படிக்கணும். அதனால் நான் வந்து திருப்புகழ் புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து படிப்பேங்க. மத்தியான நேரம் ஃப்ரீயாக இருக்கும், யாருமே இல்லாமல், வீட்டில் யாரும் இல்லாமல் அமைதியாக நம்ம வந்து மனசு விட்டு வாய் நல்லா சத்தம் போட்டு படிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு வந்து. திருப்புகழ், அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அதுக்கப்புறம் நிறையா இது எழுதி வச்சுருக்கேன். நோட்டில் தனியாக எடுத்து எழுதி வச்சுருக்கேன். அதை வந்து படிச்சுட்டு நம்மளோட இன்றைக்கி டியூஸ்டேவை இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண வேண்டியதான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.